உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசு வழங்கப்படும் என சற்று நேரத்திற்கு முன்பு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பினை வெளியிட்டிருக்கிறார். தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு அதே போன்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறைக்கு சிறப்பான முக்கியத்துவத்தை அளித்து வருவதாகவும், அதே போன்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றிலிருந்து பல்வேறு பல்வேறு சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளுக்கும் மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளுக்கும் தமிழ்நாட்டில் அனைவரையும் பாராட்டும் வண்ணம் நடத்தப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகள் தமிழ்நாட்டில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மிகச் சிறப்பான முறையில் திட்டமிட்டு நடத்தப்பட்டன. அதில் பங்கு பெற்ற தமிழ்நாட்டைச் சேர்ந்த அனைத்து வீரர் வீராங்கனைகளுக்கும் முதல்வர் நேரில் பாராட்டி பரிசுகளை வழங்கினார். தற்பொழுது சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த குகேஷ் அவர்கள் நேற்று நடந்த நடப்பு சாம்பியன் சீனாவின் லிங் ரன் அவர்களை வென்று சாதனை படைத்திருக்கிறார். மிக இளம் வயதிலே உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் வென்று உலக செஸ் சாம்பியன்ஸாக வாகை சூடி சாதனை படைத்திருக்கக்கூடிய குகேஷ் அவர்களுக்கு வந்து பார்த்தோமேனால் முதல்வர் அவர்கள் நேற்றே வாழ்த்தி பதிவிட்டிருந்தார். அதே போன்று தொலைபேசியிலும் அவரை தொடர்பு கொண்டு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார். தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசு வழங்கிட வேண்டும் என்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று தற்பொழுது குகேஷ் அவர்களுக்கு ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசானது வழங்கப்பட இருக்கிறது. அவர் இந்தியா திரும்பியதற்கு பின்பு நேரடியாக தலைமைச் செயலகமோ அல்லது முதல்வர் அவர்களுடைய இல்லத்திலோ வைத்து இந்த ஐந்து கோடி ரூபாய் ரொக்க பரிசானது அவரது பெற்றோர் மற்றும் குகேஷ் அவர்களுக்கு வழங்கப்படும் என தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று குகேஷ் அவர்களுக்கு விளையாட்டுத்துறை சார்பில் பாராட்டு விழா நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. அவர் தமிழகம் திரும்பியதற்கு பின்பு எந்த தேதியில் பாராட்டு விழா நடத்துவது என்பது குறித்து முடிவு செய்யப்படும் என தெரிய வருகிறது. தமிழ்நாட்டில் விஸ்வநாதன் ஆனந்திற்கு பிறகு இளம் வயதிலே வந்து பார்த்தோமேனால் செஸ் போட்டியில் வெற்றி வாகை சூடியிருக்கக்கூடிய குகேஷ் அவர்களுக்கு தற்பொழுது இந்தியா முழுவதிலும் இருந்து பாராட்டுகள் குவிந்த வண்ணம் இருக்கிறது. ஆந்திரா முதல்வர், அதே போன்று ஆந்திராவின் துணை முதல்வர், அதே போன்று பிரதமர், குடியரசுத் தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர், துணை முதலமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய தலைவர்களுமே அவரை பாராட்டி தொடர்ந்து ட்விட்டர் உள்ளிட்ட சமூக வலைதளங்களை பாராட்டு தெரிவித்து வந்த வண்ணம் இருக்கிறார்கள். அவருக்கு தற்பொழுது ஐந்து கோடி ரூபாய் பரிசானது வழங்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.